நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் நவம்பர் 13 முதல் 19 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி கால புருஷனுக்கு 7வது ராசி. சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ல் ஒரு பின்னடைவுன்னு சொல்லணும், அதுவும் நீச்சமாக இருக்கிறார், நீச்ச பங்கம் பெறவில்லை. அப்போ இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தெளிவான ஒரு சிந்தனை சூழல் இருக்காது, ஒரு குழப்ப நிலையில் இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு அமைப்பு ஏற்படும். இருந்தாலும் செலவினங்கள் ஏற்படும். அது மருத்துவ செலவாக இருக்கலாம். இப்படி சுக்கிரன் சுப செலவாக கூட இருக்கலாம். மற்றபடி பெண்களால் செலவினங்கள் கூட ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. இந்த வாரம் இந்த ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். ஓஹோன்னு இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த 7ல் குரு இருந்து ராசியை பார்க்குறார், 11ஆம் இடத்தை பார்க்குறார், 3ஆம் இடத்தை பார்க்குறார். இதனால் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. ராசிநாதன் உங்களுக்கு 12ல் இருக்கிறார், நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். 12ல் கேதுவும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசியை குரு பார்க்கறது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை. 2ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் ராசியில் அமர்ந்திருக்கிறார். பிறகு கடைசி 3 நாள் 2ஆம் இடத்துக்கு போயிடுறார், ஆட்சி பெறுகிறார். அப்போது 7ஆம் இடத்த அதிபதி ஆட்சி நிலை பெறுவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் நல்லது நடக்கப் போகிறது. அனுசரணையாக இருக்க போகிறாங்க. அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் நல்லதையே செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். நல்ல பண வரவு இருக்கும், பொருள் வரவு இருக்கும். திடுதிப்புன்னு உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் வார கடைசியில் கண்டிப்பாக ஏற்படும். 3ஆம் இடம் கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப சிறப்பான ஒரு வாரம். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார், ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இப்போ வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு, அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டு, தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணிங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. 6ஆம் இடத்தில் ராகு பகவான் அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போகிறார். அப்போது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இந்த துலா ராசி அன்பர்கள் ஒரு 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அரசு எக்ஸாம் எழுதுகிறாங்க, TNPSC exam, UPSC, bank exam, ஏதோ ஒரு போட்டித் தேர்வில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீட் எக்ஸாமாக கூட இருக்கலாம். அது வந்து அவங்களுக்கு சக்ஸஸாக அமையும். ஏன்னா 6ல் ராகு எதிரிகளே இல்லைங்க, நீங்கள் தான் நம்பர் 1. எதிரிகளை துவம்சம் பண்ணிடலாம். போட்டியின்றி தேர்வு எடுக்கக்கூடிய அமைப்பு கூட ஒரு சிலருக்கு இப்போ அரசியலில் இருப்பீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, எந்த குறையும் இருக்காதுங்க. அடுத்தது 7ஆம் இடத்துல குரு இருந்து ராசியை பார்க்குறார். திருமண வயதில் இருக்கும் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தால் கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி இப்போ அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணாலும் சரி, 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். கொஞ்சம் மேலாமணிக்கையாக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா ஒரு 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுங்க. அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா 10ஆம் இடத்தை யார் ஒருவருக்கு சனி பார்த்தால் வியர்வை சிந்தி உழைக்க வேண்டும், அதிக உழைப்பை போட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு 11ஆம் இடத்த அதிபதி 2இல் இருக்கிறார். அப்போது லாபங்கள் பூரா வந்து உங்களுக்கு குடும்பத்துக்காக செலவு பண்ணுவீங்க, சுப செலவாக இருக்கும். மற்றபடி பெண்களால் வருமானமும் ஏற்படும், பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இரண்டில் சூரியன் இருக்கிறார், ராசியிலையும் இருக்கிறார் 4 நாள். அதனால் அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் நீங்கள் சொல்கிறது நடக்க போது, ஜெயிச்சு காட்டுற போகிறீங்க, சாதனை புரிய போகிறீங்க. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.